எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் rj Sha, Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நயன்தாரா அவர்களுடைய பெயர் அடிபட்டது. அப்புறம் இன்னொரு வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தை தான் sundar c அவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, ட்ரிகர் பண்ணியிருக்கு. அதனாலதான் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்துல இருந்து வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். 25 கோடிக்கு மேல சேலரிங்க, உலகநாயகன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன். அப்புறம் சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படத்தை விட்டு வெளியே வர்றாங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தத்துல இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்காங்க sundar c அவங்க அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சர்ச்சையை பத்தி ஒரு சில உருட்டுகள் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஜென்ரலா ஒரு படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரே வாரத்துல நான் இந்த படத்தை விட்டு கனத்த இதயத்தோட வெளியே போறேன், ரசிகர்களை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் பெரிய படத்துக்கெல்லாம் பதிவு வந்ததே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில sundar c அவங்க வந்து இந்த படத்தை விட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னா கமல் உங்ககிட்டயாவது போய் சொல்லியிருக்கணும், அவர் தான் ப்ரொடியூசர். அப்போ உலகநாயகன்ட்டையும் சொல்லல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்டையாவது சொல்லியிருக்கணும், அவங்கள்ட்டையும் சொல்லல. ரெண்டு பேர்ட்டையும் சொல்லாம சோசியல் மீடியால ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றது அப்படின்றது ஒரு சில நேரம் வந்து பிரேக்கப் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே சொல்லாம ஒரு வாய்ஸ் நோட் போட்டு ஒரு மெசேஜ் போட்டு அப்படியே வந்து போன்ல நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டு போயிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலையில sundar c அவங்க இப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போது sundar c அவர்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து இந்த ப்ராஜெக்ட் வேணாம்னு நினைச்சுதான் ஸ்டார்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. sundar c அவர்கள் ரீசெண்ட் டேஸ்ல செம்ம ஹாப்பி. ஏன்னா 30 வருஷமா ஒருத்தர் டைரக்டரா இருக்கிறதுன்றதே பெரிய விஷயம். அதுவும் அவருடைய படங்கள்ல பெரும்பாலான படங்கள் வந்து ஹிட் ஆயிருக்கு. லாஸ்டா அரண்மனை 4லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன், 100 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிருக்கு. அப்புறம் மதகஜராஜா அப்படின்ற ஒரு படம் 13 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற படம். அப்ப பழைய ஸ்டோரி பழைய கதைலாம் ஒர்க் அவுட் ஆகாதே அப்படின்னு சொல்லும் போது 13 வருஷம் கழிச்சு வந்த மதகஜ ராஜா பொங்கல்ல தியேட்டர்ல கலகலன்னு சிரிப்பு, கலெக்ஷனும் ஆயிருச்சு. அப்படி இருக்கும்போது 28 வருஷம் கழிச்சு அருணாச்சலம் படத்துக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு வந்து கதை கேட்கறாங்க அப்படின்னா சாதாரணமாவா இருக்கும்? செம்மையா இருக்கும்ல. அப்போ வந்து இவர் போய் கதையும் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு 4-5 பேர்ட்ட கதை கேட்டிருக்கிறாங்க. அப்படி கதை கேட்டதுல sundar c அவங்களையும் கூப்பிட்டு கதை கேட்டிருக்காங்க. இப்படி கதை கேட்கும் போது சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாலியா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் ஒரு சந்திரமுகிமாய் ஒரு படம் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல, அரண்மனை 4 வேற 100 கோடிக்கு மேல கலெக்ஷனு, ஒரு ஃபேண்டசியா இருக்கும், ஜாலியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கதைக்கு அந்த ஸ்டோரி லைனுக்கு பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிருக்கிறாங்க சூப்பர் ஸ்டார் அவர்கள். இதுதான் நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கரெக்டா அனலைஸ் பண்ணி முடிந்த அளவுக்கு சரியான தகவலை கொடுக்கணும் அப்படின்றதான் Sha Boo 3யோட நோக்கம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது sundar c அவனுடைய அந்த ஒன்லைன் வந்து ரொம்ப பிடிச்சி போய் சூப்பர்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல வந்து சந்தானம் அவர்கள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் அவர்கள்ட்ட பேசி, அனிருத் மியூசிக் போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அனிருத் அவர்கள்ட்ட பேசி எல்லாம் ஓகே பண்ணதுக்கு அப்புறமா தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அப்புறம் உலகநாயகன் அவர்கள், sundar c எல்லாரும் சேர்ந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து பண்றாங்க. இப்படிதான் இது நடக்க வந்து ஆரம்பிக்குது. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்கள் உலகநாயகன் அவர்களுக்கு ஒரு படம் பண்றதுக்கு காரணம் என்ன? விக்ரம் படம் வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே பேசப்பட்டுட்டு வருது. ஏன்னா கமல் சாருக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் வந்து படம் பண்ணாரு, ஒரு படம் வந்து நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. சினிமா வட்டாரங்கள்ல இது ரொம்ப நாளா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசிட்டு இருக்கும்போது சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், அதை வந்து லோகேஷ் டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவை தான் வந்து கமல் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது லோகேஷ் அவர்களுடைய கூலி படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லோகேஷ் அவர் மேல ஒரு சில முரண்பாடுகள் வந்து ரஜினி சாருக்கு வந்து இருந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க முடியல. நிறைய பேர் வந்து ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி, என்ன உங்க படத்தை பார்க்க முடியல, நாங்கள் ஃபேமிலியா போனோம், டிக்கெட் வாங்க போனோம், பார்க்க முடியல, ஏ சென்சார் இருந்ததுனால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர்ல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். ஏன்னா இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு முன்னாடியே லோகேஷ் அவங்ககிட்ட சூப்பர் ஸ்டார் வந்து பேசியிருக்காங்க, தயவு செய்து சென்சார் வந்து யூ வாங்குங்க, இல்லை you by ஏவாவது வாங்குங்க, ஏ வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அனிமல் படம்லாம் வந்து ஏ தான் சார் வாங்குச்சு, ஆனால் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டது. சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படம் ஒரு இப்படி இருந்தது அப்படின்னா அது பேசப்படும், அதுக்காகவே வந்து நிறைய பேர் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்க வருவாங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த்தே வந்து அந்த வைலன்ஸ் தான். ஸோ விக்ரம்லாம் அது ஒர்க் அவுட் ஆச்சு, அனிமல் படம் வந்து இந்தியா லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறதாக நம்மளால கேள்விப்பட முடியுது. இந்த கன்வின்ஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணி நாங்கள் ஃபேமிலியோட பார்க்க முடியலன்னு சொல்லும் போது லோகேஷ் அவர்கள் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைனர் கொடுக்க முடியுமான்னு தரல, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது லோகேஷ் அவர்கள் வேணாம், வேற டைரக்டர் வேற ஸ்டோரி வந்து தேடலாம். நெல்சன் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறதா வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ வேற டைரக்டர் வேற ஸ்டோரி வந்து தேடலாம், அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது யாருடைய டைரக்ஷன்ல பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் போது sundar c அவர்களுடைய டைரக்ஷன்ல பண்ணலாம், ஒரு ஸ்டோரி கேட்டிருக்கேன், ஒரு பேய் படம் நல்லா இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 3 பேரும் ஓகே பண்ணி தான் அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த படம் ஸ்டார்ட் ஆகி ஒரே வாரத்துல sundar c அவர்கள் குஷ்பு அவங்களுடைய சோசியல் மீடியால நான் இந்த படத்தை விட்டு கனத்த இதயத்தோட வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்த பதிவு, ரசிகர்கள் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு பதிவு தான் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி 1 வீக்ல அவங்க போட்டது மட்டும் இல்லாம அந்த போட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து கமல் அவர்கள் வந்து இதை டெல்லியில இருந்து பார்த்திருக்காங்க. ரஜினி அவர்கள் வந்து ஜெயிலர் படம் சம்பந்தமா ஒரு ஒர்க்ல இருக்கும்போது பார்த்திருக்காங்க. இது பார்த்தோன்னே ரெண்டு பேருக்குமே ஷாக்கு. sundar c வந்து இல்லைன்னா நம்ம கிட்ட சொல்லியிருக்கலாம், ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவங்கள அந்த சோசியல் மீடியா பக்கத்துல அதை வந்து டெலிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்படி டெலிட் பண்ண சூழ்நிலையில என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள் வந்தது. ஃபர்ஸ்ட் வந்த காரணத்தெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதை கேட்டு வந்து நம்ம இது சரியா இல்லையா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணோம். அதுல முதல் காரணமா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து இவங்க வந்து பிஜேபி, குஷ்பு அவங்க வந்து பிஜேபி, இவங்க வந்து டிஎம்கே உலகநாயகன் அவர்கள் டிஎம்கே, அப்புறம் ரஜினி அவர்கள் வந்து இப்ப சன் டிவிக்கெல்லாம் படம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அரசியல் காரணமாகத்தான் இந்த படம் நிறுத்தப்பட்டது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல் காரணம் அப்படின்னா ஃபர்ஸ்டே வந்து குஷ்பு அவங்க இன்னைக்கே நேத்தோ வந்து பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணல, அவங்க வந்து பல வருடமா பிஜேபியில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த காரணம் அப்படின்றது காரணம் கிடையாது. அதை வந்து நம்ம கேட்டோம், அது இல்லை அப்படின்றது கேள்விப்பட முடிஞ்சது. ரெண்டாவது ஸ்டோரி வந்து ஈசிஆர் ரெசார்ட்ல வந்து டிஸ்கஷன் போச்சு அப்படின்றாங்க. ஈசிஆர் ரெசார்ட்ல டிஸ்கஷன் போனது உண்மை. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டோரி லைன் அப்படின்றதுல சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கோ கமல் அவர்களுக்கோ மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏன்னா ஸ்டோரி அப்படின்றத விட ட்ரீட்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க விக்ரம் படம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜெயிலர் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டுமே ஒரே கதை தான். விக்ரம் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பையனுக்காக போற அப்பா, ஜெயிலர் படம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பையனுக்காக போற அப்பா. இன்ட்ரோல் பிளாக்ல அவ்வளோ நேரம் சாஃப்டா இருந்த கமல் அவர்கள் இன்ட்ரோல் பிளாக்ல அப்படி வெடிப்பாரு கோஸ்டா. அதே மாதிரி நீங்க ஜெயிலர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவ்வளோ நேரம் சைலண்டா இருந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு வெடி வெடிப்பார். நீங்க விக்ரம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோலக்ஸ் வந்து கிளைமேக்ஸ்ல வருவாங்க. இதுல வந்து ஜெயிலர்ல கன்னட சூப்பர் ஸ்டார் வந்து கிளைமேக்ஸ்ல வருவாங்க. அப்ப விக்ரம் வந்து பெரிய ஹிட்டு. அந்த ஹிட் ஃபார்முலாவை ஜெயிலர் படத்துல நெல்சன் வந்து அவர் ஸ்டைல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. ஜாலியா ஃபன்னா அங்கங்க ஒரு கலாய் காமெடியெல்லாம் வச்சு டார்க் காமெடியெல்லாம் போட்டு விட்டு அவர் ஒரு ஃபன்னா வந்து அதை வந்து ட்ரீட் பண்ணியிருப்பார். அப்ப ஸ்டோரி அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டோரி ஒன்லைன் பிடிக்கல, ஸ்டோரி பிடிக்கல அப்படின்ற ரீசனுக்காகலாம் இங்க வந்து வெளியே போயிட்டாங்க. கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் அப்படின்றதெல்லாம் காரணமே கிடையாது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். ஏன்னா ஸ்டோரி வந்து இதை மாற்றணும் அப்படின்னா sundar c அவங்கெல்லாம் கையில் வந்து ஒரு 15-20 லைன் வச்சிருப்பாங்க. பேய் கதையே மாற்றி மாற்றி எத்தனையோ லைன் வச்சிருப்பாங்க. நீங்கள் சும்மா உட்காந்து வரது கதை கேட்டிங்கனாலே ஒன்லைன் அவ்வளோ கதை சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஸ்டோரி தேடுறதோ ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணுறதோ கதைகளை நிறையா உருவாக்குறதோ பிரச்சனையே கிடையாது. sundar c அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து வடிவேல் அவர்களுக்கு கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது வின்னர் படத்துல நீங்க உடஞ்ச மாதிரியே நடிங்க, அதுவே ஸ்கிரிப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஹிட் பண்ண ஒரு மனுஷன் தான். ஸோ அதனால ஸ்கிரிப்ட்ன்ற அந்த ஈகோ அப்படின்றது கிடையவே கிடையாது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் அவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க சைட்ல ஈகோ இருந்திருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் நிறைய வந்து நெகட்டிவா பேசியிருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். சந்திரமுகி படத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் அவர்களை எதிர்த்து ஒரு சில மேடைகள்ல பேசியிருந்தாங்க. அப்படி பேசும்போது சந்திரமுகி படத்துக்கு வடிவேலு வேணுமா அப்படின்னு கேட்கும்போது இருக்கட்டும் பரவாயில்ல படத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈகோவே இல்லாம வடிவேலு அவர்களை நடிக்க வச்சிருப்பாரு. மனோரமா ஒரு சில எதிர்கருத்துக்கள் பேசியிருந்தாலும் மனோரமா அவர்களை வந்து நடிக்க வச்சிருப்பாரு ஒரு படத்துல. அது மட்டும் இல்லாம கார்த்தி அவர்கள் வந்து கொஞ்சம் வந்து நவரசநாயகன் கார்த்தி அவர்களுக்கு வந்து படங்கள் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லும்போது நல்லவனுக்கு நல்லவன் படத்துல ஒரு முக்கியமான ரோல் கொடுத்து நடிக்க வச்சிருப்பாரு. பிரபு அவர்களை அப்படி தூக்கி விடணும்னு சொல்லிட்டு தர்மத்தின் தலைவன் படத்துல அவருக்கு ஈக்குவலா ஒரு கேரக்டர் கொடுத்திருப்பாரு. குரு சிஷ்யன்ல ஈக்குவலா ஒரு கேரக்டர் கொடுத்திருப்பாரு. அப்ப இந்த ஈகோ பார்த்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயினுக்கே வாய்ப்பு கொடுக்காம இருந்தது இல்லை. படையப்பால நீலாம்பரியா இருக்கட்டும், சந்திரமுகியில ஜோதிகாவா இருக்கட்டும், ஈக்குவல் ரோல் கொடுத்திருப்பாரு. அப்ப அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த படத்துல அதுக்காக வந்து ஒரு படம் வேணாம் அப்படின்ற டிசைட்லாம் நடக்கவே நடக்காது. ஸோ அது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நடக்கவே இல்லை. கதைக்காக வெளியே போல. ஏன்னா sundar c அவர்களும் வந்து எவ்வளோ கதை வேணா பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா sundar c அவர்கள் இப்பதான் டைரக்ஷனுக்கும் ஆக்டிங்க்கும் வந்த ஆர்ஜே பாலாஜியினுடைய மூக்குத்தி அம்மன் 2 வந்து பண்றாரு. ஏன்னா பாலாஜி அவர்களை இன்ட்ரோ பண்ணதே வந்து தீயா வேலை செய்யணும் குமார்ல வந்து sundar c அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவரோட சீக்குவலை நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈகோவா பார்த்துட்டு போயிருக்கலாம் இல்லைங்களா? அப்படி போல. ஸோ அப்போ sundar c அவர்களுக்கும் சரி சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் சரி இந்த ஈகோ அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ இந்த ஸ்டோரியில ஈகோ வந்து ரெண்டு பேரும் இது பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதும் உண்மை கிடையாது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். ஸோ அடுத்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்ல sundar c அவர்கள் கேட்டாங்க, அதனால தான் வந்து கமல் ப்ரொடக்ஷன்ல வந்து ஒத்துக்கல உலகநாயகன் ப்ரொடக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகநாயகன் அவர்களுடைய ப்ரொடக்ஷனும் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கு. விருமாண்டியிலேருந்து விஸ்வரூபம்லேருந்து ராஜபார்வையிலேருந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட போய் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்ல கண்டிப்பா வந்து sundar c அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய சேலரியும் 25+ அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் காப்பினா காசை வாங்கிட்டு இவங்க படம் எடுத்து கொடுக்குறது, அதெல்லாம் வந்து இன்னும் டென்ஷனான வேலை. 25 கோடிக்கு மேல சேலரி இருக்கும்போது எதுக்கு அதை பண்ண போறாங்க? ஸோ அதனால அந்த ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ் அப்படின்றது உண்மை கிடையாது. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஓகே ஆகும்போது கமல் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து கமல் ப்ரொடக்ஷன்ல இருக்கிற நபர்கள் இவரை வந்து பிப்ரவரியிலே ஷூட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்குள்ள உள்ள இழுக்கல. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் கதையெல்லாம் ஓகே ஆயிடுச்சு, படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இவர் பிப்ரவரிக்கு ஃபர்ஸ்டே ஒத்துக்கல, பிப்ரவரியில ஷூட் போகணும் அப்படின்றதுக்கு. இருந்தாலும் அப்புறம் கன்வின்ஸ் பண்ணிடலாம், ஏன்னா கமல் அவர்களுடைய பேனர்ல ரஜினி அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி டிராப் பண்ணுவாங்க? டிராப் பண்ண மாட்டாங்கல்ல, அப்ப எப்படியாவது சமாளிச்சு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரியில ஷூட் அப்படின்ற ஒரு விஷயத்த மறுபடியும் அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அப்படி அழுத்தம் கொடுக்கும்போது sundar c அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுதுன்னா, மூக்குத்தி அம்மன் படம் 80 கோடிக்கு ஆரம்பிச்சோம், 100 கோடி வரையும் போயிட்டு இருக்கு ப்ரொடக்ஷன்ல. ஸோ அப்படி 100 கோடி வரையும் போயிட்டு இருக்கும் போது அந்த படத்தை நான் வந்து இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்கணும், ஏன்னா அதை வந்து நான் அசிஸ்டன்ட்டையோ ஆர்டியோ ஒப்படைச்சிட்டு வர முடியாது, அந்த படத்தை சவுத் இந்தியா லெவலில் பெரிய ஹிட் பண்ணணும். ஸோ அப்போ நயன்தாரா ப்ராஜெக்ட் மூக்குத்தி அம்மனை முடிச்சுட்டு தான் நான் இந்த படத்தில் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது, இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது, இந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கும்போது, என்னங்க நீங்க நயன்தாரா படம் மூக்குத்தி அம்மன், நீங்க வந்து கமல் சார் ப்ரொடக்ஷன்ல படம் பண்றீங்க, ரஜினி அவர்களோட ப்ரொடக்ஷன்ல படம் பண்றீங்க, அந்த அந்த அதெல்லாம் யாராவது அசிஸ்டன்ட் அவங்கள பார்க்க சொல்லுங்க, படம் ரிலீஸ் ஒட்டி நீங்க பார்த்துக்கோங்க, இதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணலாம், இதுல பிப்ரவரியில ஷூட் போகலான்னு சொல்லும் போது அந்த வார்த்தை ட்ரிகர் பண்ணதாக நம்மளால கேள்விப்பட முடியுது. அப்ப sundar c அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரிக்குள்ளேயே ஷூட் போகணும் அப்படின்னா, இப்ப நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா நயன்தாரா அவர்களுடைய படமும் என் படம் தான் மூக்குத்தி அம்மனும், ரஜினி சாரனுடைய படமும் என் படம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்னால் வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம அவசர அவசரமா பிப்ரவரியில ஷூட் அப்படின்னு போனோம் அப்படின்னா அந்த படம் ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய படமாவே இருந்தாலும் உங்க படமா இருந்தாலும் தக் லைஃபே எவ்வளோ ட்ரால் ஆச்சுன்னு தெரியும். அப்ப ஈஸியா வந்து ட்ரால் பண்ணப்பட்டுரும், அதனால என்னையால முடியாது, அது வந்து என்னுடைய அடுத்து வரக்கூடிய அரண்மனை சீரியஸையோ இல்ல அடுத்தடுத்த படங்களை விஷால் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ண போறேன், இதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆர்கியூமெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு. இந்த ஆர்கியூமெண்ட்ல தான் சார் வேற ஆப்ஷனே இல்லை சார், பிப்ரவரியில போயே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஆப்ஷனே இல்லைன்னா வேற ஆப்ஷன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வெளியே வந்ததாக நம்மளால கேள்விப்பட முடியுது. அதுக்கப்புறம் போஸ்ட் போட்டு வெளியேறி இருக்காங்க. இந்த நிகழ்வு தான் நடந்திருக்கு. அப்போ 3 பேருக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கமல் அவர்களுக்கு ஒரு படம் பண்ணோம், அந்த படத்தை ஹிட் பண்ணோம், அதன் மூலியமா கமல் அவர்களுடைய ஒரு சில பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணோம் அப்படின்ற ஒரு நட்பு ரீதியான ஒரு விஷயம் வந்து சூப்பர் ஸ்டாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்திருக்கு. sundar c அவர்களுக்கு வந்து மூக்குத்தி அம்மன் படம்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸா இந்த படத்தை பண்ணலாம், இந்த படத்தை பெரிய ஹிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மைண்ட் செட் வந்து இருந்திருக்கு. கமல் ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு தக் லைஃப்ல ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில பண பிரச்சனைகள் அப்படி இருக்கும்போது விக்ரம் படத்தை ஒட்டியில இருந்து பேசிட்டு இருக்கோம் சூப்பர் ஸ்டாரோட படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த படத்தை எவ்வளவு சீக்கிரமா பண்ணி மக்களுக்கு வந்து இப்போ ஒரு தீபாவளி ஒரு ஆயுத பூஜை வருதுன்னா கலகலான்னு ஒரு படம் வந்து மிஸ் ஆகுது, இந்த பொங்கலுக்குலாம் மிஸ் ஆச்சு, அப்ப அப்படி ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல் ப்ரொடக்ஷன்ல யோசிச்சிருக்காங்க. இந்த 3 விஷயமும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல, ஏன்னா இந்த 3 பேருமே பெரிய மனிதர்கள், உலகநாயகனா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், sundar c அவர்கள் டைரக்ஷன்ல பெரிய லெவல். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 3 பேருக்கும் இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாகத்தான் இந்த சர்ச்சை ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம சின்சியரா விசாரிச்சதுல தெரிய வந்த ஒரு விஷயம். ஸோ நம்மளை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு சமாதான முடிவெடுத்து ஒரு படம் அது வந்து பேசி எல்லாருக்கும் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற மாதிரி அந்த படத்தை பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனையினால சால்வ் ஆகி படம் நின்னது அப்படின்றது ஜக்குபாய் மட்டும் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்துல. வேற படம்லாம் எனக்கு தெரிஞ்சு எதுவும் நின்று ஸ்டாப் ஆன மாதிரி இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதாவது 3 பேரும் பேசி சமாதானம் ஆகி படம் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா வேற எந்த டேரக்டரை வச்சு படம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.